மகிழ் திருமேனி இயக்கத்தில் ajith நடித்து வரும் திரைப்படம் vidamuyarchi. இப்படத்தின் படப்பிடிப்பில் ஏற்பட்ட விபத்து குறித்து வீடியோ ஒன்றை கூட படக்குழு சமீபத்தில் வெளியிட்டிருந்தனர். vidamuyarchi திரைப்படத்தில் ajithுடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், பிரியா பவானி சங்கர், ரெஜினா உள்ளிட்ட பலரும் நடிக்கிறார்கள். பெரிதும் எதிர்பார்ப்பில் இப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தின் மூலம் ajithுடன் முதல் முறையாக நடிகர் ஆரவ் நடிக்கிறார். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் ஆரவ். இதன் பின் சில திரைப்படங்களில் ஹீரோவாகவும் நடித்தார். ஆனால் அவை யாவும் பெரிதளவில் ஹிட் ஆகவில்லை. ஆனால் மகிழ் திருமேனி இயக்கத்தில் வெளியான கழக தலைவன் திரைப்படத்தில் வில்லனாக நடித்து நல்ல வரவேற்பை பெற்றார். இதைத் தொடர்ந்து தற்போது vidamuyarchi படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தின் மூலம் ajithுடன் நெருக்கமான ஆரவ் அவருடன் இணைந்து பைக் ரைட் கூட சென்றிருந்தார். இந்த நிலையில் நடிகர் ஆரவிற்கு 35 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ரேஸ் பைக் ஒன்றை நடிகர் ajith பரிசாக கொடுத்துள்ளாராம். இந்த தகவல் தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா அப்டேட்களை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம I tamil thirai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.